نبي صلى الله عليه وسلم ورجل ولهما ياها أولي واندا أوردوة آه، أدلهم كريب بaha فارلا أنا تلوكي كله كبره، أمارك الأولي واندا ورامي أنا دعاء يكره ذي اللو ركهم أنا يعني أوردوة. اللهم إني أعوذ بك من الجبن والبخل. اللهم إني أعوذ بك من الجبن والبخل. وأعوذ بك من أن أرد إلى أرض للعمر. وأعوذ بك من فتنة الدنيا وأعوذ بك من فتنة القبر نالو نالو شيء نالو وارتي اللهم إني أعوذ بك من الجبن والبخل إذا أنظر أردت بك من أن أرد إلى أرض العمر أردت ذا وأعوذ بك من فتنة فتنة الدنيا நாலாவது வா வாவுது பிக்க மின் ஃபித்னத்தில் கபர் உண்மையிலே இந்த துஆ ரசூல் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் ஃபர்தான தொழுகைகளுக்கு பிறகு ஓதி வந்தார்கள் என்பதை சஹிஹ் முஸ்லீமிலே இது சஹிஹுல் புகாரியிலே நம்ம பார்க்கிறோம் இது போன்ற பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த துஆவினுடைய அர்த்தம் மிக ஆழமானதாகும் அல்லாஹும் இன்னி அவுது பிக்க மின் அல் ஜுபுன் யா அல்லா உன்னிடம் கோழைத்தனத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் கோழைத்தனம் ஒரு முஸ்லீம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கோழையாக இருக்கக்கூடாது அறிவுபூர்வமானவனாக நாகரிகமானவனாக அஹ்லாக் உள்ளவனாக சட்டங்களை மதிக்கக்கூடியவனாக இருக்கிற அதே நேரத்தில் அவன் துணிச்சலானவனாகவும் தைரியம் உள்ளவனாகவும் இருக்க வேண்டும் ஏனென்றால் அவன் அல்லாஹாவை நம்பியிருக்கிறான் கலாகதரை நம்பியிருக்கிறான் மறுமையை நம்பியிருக்கிறான் அதே போல மலக்குகள் வேதங்கள் ரசுல்மார்களை நம்பி இருக்கிறான் கலாக்கதிரை நம்பி இருக்கிற அல்லாஹுவை நம்பி இருக்கிற ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவன் தெளிவோடும் உறுதியோடு இருப்பான் இந்த உலகத்தில் அல்லாஹ் விதித்ததை தவிர ஒன்றுமே எனக்கு நடக்காது ஒருவன் எனக்கு அடிக்க முடியாது என்னை காயப்படுத்த முடியாது அல்லாஹ் நாடாமல்

அல்லாஹுடைய சட்டங்களை நீ பேணி நடந்தால் அல்லாஹுடைய உதவியினுடைய கண் முன்னால் காண்பாய் இதா ச அல் த அல் இல்லா நீ கேட்டால் அல்லாஹுவிடம் கேள் என்ன அவன்தான் ஹனி அவன்தான் தர முடியுமான சக்தி உள்ளவன் எனவே நீ மனிதர்களில் தங்கி இருந்து பழகாதே நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள்வா இது ஸ்டான் த ஃபஸ்ட் சின்ன பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க இது பேரன்ட்ஸுக்கு ஒரு ஒரு வழிகாட்டல் அல்லாவுடன் போய் உதவிகள் ஒரு அடிப்படையான விஷயத்தை போடுகிறார்கள் சிறுவனே இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள் முடியுமா அவர்களால் முடியாது உலகமே ஒன்று சேர்கிறது ஜனாதிபதிகள் அமைச்சர்கள் எம்பிக்கள் பணக்காரர்கள் படித்தவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்கிறார்கள் உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள் முடியாது அப்படி ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருந்தாலே தவிர சுபகான் அல்லாஹ் அதே போல இந்த உலகமே ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு தீங்கு செய்ய நினைக்கிறது அதுவும் நடக்காது அப்படி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருந்தாலே தவிர அக்லாம் பேனாக்கள் எல்லாம் உயர்த்தப்பட்டு விட்டன ஏடுகள் காய்ந்து விட்டன இந்த அக்கீதாவை பிள்ளைகளுடைய உள்ளத்தில் ஸ்ட்ராங்காக போட்டு வளர்ப்போமாக இருந்தால் தைரியசாலிகளாக இருப்பார்கள் கோழைகளாக இருக்க மாட்டார்கள் அப்போ ஒரு முஸ்லீம் கோழைத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும் தைரியமாக வாழ வேண்டும் அதற்காக வரலான தொழுகைகளுக்கு பிறகு மினல் ஜுபுன் கோழைத்தனத்தில் இருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் அதோடு சேர்த்து தாரவன் அல்ல தாராளமானவனாக உள்ளவன் ஜெனரஸ் என்று அந்த ஜெனரஸாக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும் நாளைக்கு வேணும் நாளை அண்டைக்கு வேணும் சேர்த்து சேர்த்து வைக்கிறது அவர் சாப்பிட்றதும் இல்லை பிள்ளைகளுக்கு கொடுக்கறதும் இல்லை அனுபவிக்கிறதும் இல்லை எல்லாம் பேங்கிலையும் நிலமாகவும் வேறு சொத்துக்களாக அப்படி இருக்கும் சதக்கா கேட்டா கிடையாது சதக்கா கேட்டு போனா ஆயிரம் ரூபாய் ரூபாய் கூடினா ஒரு லட்சம் சதக்கா கொடுக்க ஆனா கஞ்சத்தனம் வாப்பா பிள்ளை பிள்ளைகளுக்கு செலவழிக்க மாட்டார் நிறைய கணவன் மாறி இருக்கிறார்கள் மனைவியுடைய விஷயத்தில் பகில் கணக்கு பார்த்து பார்த்து கேட்ட நியாயங்கள் சொல்றது இந்த புகுல் என்கிற கஞ்சத்தனம் இருக்கக்கூடாத ஒரு அதுக்காக வீண் செய்யுங்கள் ஆடம்பரம் செய்யுங்கள் என்று இஸ்லாம் சொல்லவில்லை தாராள தன்மை உள்ளவனாக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும் எனவே டெய்லி துவா கேள் அஞ்சு என்ன அல்லாஹு இரண்டாவதாக தள்ளாத வயதுக்கு முதுமையிலும் அந்த மோசமான முதுமையை அடையாமல் என்னை பாதுகாத்து விடு அன்புள்ள சகோதரிகளே உண்மையிலே இது ஒரு தனி தலைப்பில் பேச வேண்டிய ஒரு விஷயம் இது இந்த எல் டெஸ் சைக்காலஜி எனக்கு எல்லாரும் பேசுற என்ன ஸ்கூல்ல படிப்பிக்கிறாங்க சில்ட்ரன்ஸ் சைக்காலஜி டீச்சர்ஸுக்கு சில்ட்ரன்ஸ் சைக்காலஜி தான் எல்லாரும் விரும்பி ஒரு பாடமாக எடுப்பார்கள் சிறுவர் உளவியல் சின்ன பிள்ளைகளுள்ள கண்டிப்பாக சின்ன பிள்ளைகளுடைய உளவியல் பார்க்கப்பட வேண்டும் ஆனால் அதை போல முதியோருடைய உளவியலும் கடுமையாக கவனிக்கப்பட வேண்டும் ஏனென்றால் ஒரு மனிதன் முதுமை அடையும் போது நிறைய மன உளைச்சல்களுக்கு அவன் உள்ளாகிறான் அரசாங்கமும் கைவிட்டு என்ன சொல்லுது இது பிறகு அறுபது வயசுக்கு பூரா அறுபத்தஞ்சு வயசுக்கு பிற நீஞ்சல் அயக்கில்லை நீ வீட்டுக்கு போ பென்ஷனை கொடுத்தான போது சமூகத்தில் உள்ளவர்கள் அவர் ஒரு ஒரு வைஸ் மேன் அவர் ஒரு நல்ல அனுபவசாலி ஒரு முதிர்ச்சியான மனிதர் என்று கூப்பிட்டு அவரை பயன்படுத்துதான்னு கேட்டா வீட்டை பிள்ளைகளை என்ன சொல்லுது உங்களுக்கு நான் பேசுறது உங்களுக்கு வழங்காது இப்படி பிள்ளைகள் ஒதுக்குகிறார்கள் மனைவி ஒதுக்குகிறார் பெரிய மனைவி உளைச்சலுக்கு உள்ளாகிறார்கள் அப்ப அலைந்து திரிவார்கள் யாராவது கூப்பிட மாட்டாங்களா யாராவது பேச வர மாட்டாங்களா இதிலும் அடுத்த கட்டம் முதுமையில் உள்ள முதுமை ஒரு அறுபது வயதுக்கு பிறகு அரசாங்கம் நினைக்கிறது முதுமையா பென்ஷன் போடுங்கன்னு சொல்லுது அந்த முதுமையில் ஏற்படுற முதுமை ஒன்று இருக்கிறது தான் அறுதல் அந்த நிலைக்கு போகும்போது மூளையில் உள்ள செல்கள் எல்லாம் பலவீனம் அடைந்து அவர் ஒரு புத்தி பேதழிப்புக்குள்ளாகுவார் ഇമ്പലൻസാം അവരെ അനുസരിക്കുന്നത് ഉലകത്തിൽ പറ്റി കുർാനെ വിട അല്ലാതെ തൂതരെയൊ മികൾ ഇരിക്കാൻ നെനക്കറേ കുർ അപ്പ വസനം அல்லாகுவை யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டு விட்டான் என்று சொல்லிட்டு அடுத்தது என்ன சொல்லணும் நம்ம சொல்லணும் ஆனால் என்ன சொல்றான் உங்களுடைய பெற்றோரோடு நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் அவர்கள் எந்த ஏஜாக இருந்தாலும் சரி இளமையான பெற்றோராக இருந்தாலும் சரி முதுமையான பெற்றோராக இருந்தாலும் சரி பெற்றோரோடு நீ நல்ல முறையில் நடக்க வேண்டும் அல்லாஹ் அடுத்தது பெற்றோர் தான் உனக்கு அனிஷ்கூர்லி குர்லி வாலி தேக் இன்னொரு இடத்துல சொல்றான் நீ எனக்கும் நன்றி செலுத்த வேண்டும் உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்த வேண்டும் அல்லாஹ் அடுத்தது பெற்றோர் இதுல வபில் வாலி தேன் இஹ்சான் சொல்லிட்டு அடுத்தது அல்லாஹ் சைக்காலஜி பேசுகிறான் இம்மா எபுலு கன்ன இந்த கல் கிபர் அஹது ஹுமா மனிதனே உன்னுடைய பெற்றோர் உன்னிடம் இருக்கிற போது அவர்கள் ரெண்டு பேருமோ அல்லது ஒரு ஆளோ முதுமையை அடைந்து விட்டால் உஃப் அவர்களை பார்த்து நீ என்று சொல்லாதே உஃப்ன்றது அரபியல் வெளிநாட்டில் ஹவுஸ்களில் வேலை செஞ்சவங்களுக்கு தெரியும் பேசிட்டு போகல அரபிய உஃப் நம்முடைய பாசையில் வாய்ப்பு மூடு பேசாத தான் அந்த உஃப் நம்ம நம்ம தமிழில் சொல்லக்குள்ள அதை சீண்டு மொழிபெயர்க்கிறோம் உமா அப்பாவை பார்த்து வாய் மூடுங்கன்னு சொல்லப்படா வலா தக்குல்ல உமா உஃப் ஏன் சொல்கிறானா அல்லா ஸ்பெஷலா அவர்கள் முதுமை அடைந்த பிறகுண்டு முதுமை அடைந்ததுக்கு பிறகு அவங்க நினைப்பாங்க நான் தான் உன்னை வளர்த்தது நான் தான் உன்னை ஆளாக்கினது நான் எவ்வளோ அனுபவசாலி அப்போ அவங்க பேசிட்டே இருப்பாங்க ஆனால் அவர்களுடைய மூளையில் உள்ள செல்கள் பலவீனம் அடைந்திருப்பதை அவர்கள் உணரமாட்டார்கள் எனவே பொருத்தமற்ற இடத்தில் பொருத்தமில்லாத விஷயங்களை பேசுவார்கள் அந்த நேரத்தில் நீ அவர்களுடைய உளவியலை அனுசரிக்க வேண்டும் நீ வாய மூடுங்க அல்லது வா அழிமிட்டு போங்க என்று சொன்னால் அவர் நொந்து போவார் வலா தக்குல்லஹுமா உஃப் வலா தன்னஹுமா சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்து குறுக்கிடுவார்கள் உன்னோட மனைவி உன்னிடம் குறை சொல்லுவார்கள் உன்னுடைய பிள்ளைகளை பற்றி குறை சொல்லுவார்கள் உன்னுடைய பிள்ளையோடு அவர் போட்டி போடுவார் உன்னுடைய பிள்ளையின் மீது பொறாமைப்படுவது போன்று அவர் நடந்து கொள்வார் உன்னுடைய மனைவி அளக்கூடிய அளவுக்கு அவர் நடந்து கொள்வார் அந்த நேரத்தில் நீ பலன் சிலந்து விடாதே நீ நிதானமாக உன்னுடைய பெற்றோரை நீ துரத்தி விடாதே அவர்கள்தான் இந்த உலகத்தில் நீ மனிதனாக நிற்பதற்கு காரணமே அவர்கள் உன்னுடைய மனைவி அல்ல எனவே உன்னுடைய மனைவிக்காக உன்னுடைய உன்னுடைய பெற்றோரை உன்னுடைய வீட்டில் இருந்து நீ துரத்தி விடாதே வலா தன் அது மட்டுமல்ல இந்த வயதை அவர்கள் அடைகிற போது அவர்கள் உன்னிடத்தில் அன்பையும் இரக்கத்தையும் அவர்களோடு நீ பணிவாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்புவார்கள் எனவே ஜனாஹுல்லி மின்மா அவர்களுக்கு அன்பு பணிவு இரக்கம் என்பதை நீ காட்டு உன்னுடைய இறக்கை அவர்களுக்கு தாழ்த்தி என்றெல்லாம் சொல்கிறான் இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு உண்மையை அல்லாஹூத்த அதில் மிக கடுமையாக நமக்கு வலியுறுத்தி சொல்கிறான் என்று அந்த முதுமை என்பது உண்மையிலேயே மனிதனுக்கு ஒரு சோதனையான கட்டம்